என்னால முடியல ஆண்டவரே, இதற்கு மேல என்னால கையாள முடியல. நம்முடைய கைகளெல்லாம் முடங்கி, தலை கவிழ்ந்து, இருதயத்திலோட நம்பிக்கையெல்லாம் அற்று போய் ஒன்றும் முடியல நாம நிற்கும் போது எனக்காக செயல்படுகிற ஒரு நல்ல தேவன் இருக்கிறார். செயல்படுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரை நம்புகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. இந்த காலையில பாஸ்டர் உங்களுக்கு இது முடியல, இதை செய்ய முடியல, இதை என்னால கிரகிக்க முடியல, இதை என்னால செயல்படுத்த முடியல சொல்லி நிக்கிறீங்களா? நம்முடைய இயலாமையை விட, நம்முடைய பலவீனத்தை விட மிகுந்த பலனும் வல்லமையும் சக்தி நிறைந்த ஒரு ஜீவனுள்ள சர்வ வல்லமுள்ள தேவன் இருக்கிறார். கையில வெறும் கோல் தான் இருக்கு, ஒரு கவன் தான் இருக்கு, ஆற்றண்டையிலிருந்து எடுத்த ஒரு ஐந்து கற்கள் தான் இருக்கு. எனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலை என்னை பார்க்கும்போது பரிகசிக்கத்தக்க நிலையில நான் இருக்கிறேன். ரொம்ப ஒரு கேவலமான நிலையில, ஒரு கீழ்த்தரமான நிலையில நான் இருக்கிறேன். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை நம்புவீர்களானால் அந்த கல்லும் ஈட்டியை விட வல்லமையாய் மாறும். சகலவற்றையும் அவர் செய்து முடித்து தம்முடைய வல்லமை விளங்க பண்ண தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். என் இயலாமையில் நீர் செயல்படுவீர், உம் கரம் என்னை விலகாதிருக்கும். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். மலைகளை பெயர்ப்பீரென்றால் என் தடைகள் உமக்கு எம்மாத்திரம். மரித்தோரை எழச் செய்தீரென்றால் என் நோய்கள் உமக்கு எம்மாத்திரம். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர், சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். ஹல்லேலூயா. வெறுமையான கோல், வெறுங்கையாய் நிற்கிற நிலை, தேவன் நம்மோடு இருப்பாரானால். ஹல்லேலூயா. சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய கரத்தினால் நம்முடைய கரங்கள் பலக்கும். பாடுவோம். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும். வெறும் கோலும் கையும் இரு பரிவாரமாகும், உம்மாலன்றி இது யாரால் கூடும். ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால் என்னையும் போஷிப்பது நிச்சயமே. காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால் நடத்துவதும் நிச்சயமே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா உம்மை ஆராதி கிரகிக்க முடியா கிரகிக்க ஹல்லேலூயா. உம்மை ஆரா கிரகிக்க முடியா கிரகிக்க முடியா சர்வ ஞானியே உம்மை ஆராதிப்பேன். என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்கா ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? கரங்களை உயர்த்தி என் தேவன் எனக்கா, ஓ எஸ் ஜீசஸ், என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? ஆமென். என் தேவன் எனக்கா என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன், என் என்றாகிலும் ரெண்டு கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே. கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா சர்வ ஞானியே உம்மை ஆரா. கரங்களை உயர்த்தி அப்படியே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆண்டவரே, நீர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.